எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்னைக்கு ஷோடச நவராத்திரி வெள்ளிக்கிழமையோட முடியறது. போன வியாழக்கிழமை ஆரம்பிச்சது ஆக்சுவலாக. ஸோ இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ரொம்ப நன்னா எல்லாரும் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருமே கேட்டிருக்கா, வாராகி ரொம்ப உக்கிரகமான தெய்வமா, அவளுடைய ஃபோட்டோவை ஆற்றுல வச்சுக்கலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கேன். தயவு பண்ணி ஃபோட்டோ வச்சு வேற வந்து பூஜை பண்ணுங்கோ. சிலை இருந்தால் வச்சுக்கோங்க. சிலைக்கு ஆனால் அபிஷேகம் பண்ணணும், ஏதாவது நெய்வேத்தியம் கண்டிப்பாக பண்ணணும். அது முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கோ. அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவை அழகாக வச்சு அவளுக்கு என்ன அலங்காரம் அந்த ஃபோட்டோக்கு பண்ண முடியுமோ அதை பண்ணி, உக்கிரகமானவள் தான் அவள், 100%. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவள் ரொம்ப உக்கிரகமானவள். ஆனால் தாய்க்கு தாயாக இருப்பாள். ஏன்னா அந்த ஒரு விஷயத்தில் அவளை அடிச்சுக்க யாருமே கிடையாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சாந்தமானவள் அந்த விஷயத்தில் அவள். நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்மளை 1% கூட நம்மளை விட்டு கொடுக்க மாட்டா. ஏன்னா நியாயத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம் அவள். உழவர்களுக்கு, அதாவது இந்த விவசாயத்திற்கு அதெல்லாம் ரொம்ப அவளுக்கு பிடிக்கும். கையில் கலப்பையை ஏந்திக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பா. அந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் விளையிற பொருட்கள் அவளுக்கு ரொம்ப இஷ்டம். அதாவது வேர்க்கடலை, இந்த கிழங்கு, மர ஆள்வெள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள், மாதுளம்பழம், இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இன்னைக்கு இந்த எப்பவும் போல் விரதம் உபவாசம் இருக்கிறவா, விரதம் இருக்கிறவா தாராளமாக இருங்கோ, எப்பவும் போல் இருந்துக்கோங்க. பட் இன்னைக்கு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு முடிஞ்சால், வெள்ளிக்கிழமையாக வேற இருக்குது, வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், முடிஞ்சால் ரவிக்கு துணி நம்ம ஆற்றுல எங்கள் ஆற்றுல எல்லாம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கொடுங்கோ. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லது. ஒரு தேங்காய் முடிஞ்சால் கொடுங்கோ. தேங்காய் குடிச்சா பசு தானம் பண்ணின புண்ணியம் உண்டுன்னு சொல்லுவா. அதனால தேங்காய் முடிஞ்சால் வச்சு கொடுங்கோ. இன்னைக்கு சாயங்காலம் எப்பவும் போல் இந்த நெய்வேத்தியம் பண்ணி விளக்கேற்றி இன்னைக்கு வந்துட்டு சக்கரை பொங்கல், பானகம், நீர்மோர் முடிஞ்சால் உண்டாக்குங்கோ. அவ ரொம்ப சந்தோஷமாக சாந்தமாக இருப்பாள் ஆற்றுல. அதனால இன்னைக்கு சக்கரை பொங்கல் எப்பவும் போல் பண்ணுங்கோ. நீர்மோர் பானகம் முடிஞ்சால் உண்டாக்குங்கோ, ரொம்ப விசேஷம் அது. சக்கரை பொங்கல் என்னால் பண்ண முடியல, நீர்மோர் பானகம் மட்டுமே போதும். அதை ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் எல்லாருக்கும். பட் நீங்கள் முதல்ல உங்கள் நம்ம ஆற்று மனுஷாளுக்கு இத்தனை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவாளுக்கெல்லாம் கொடுக்கணும். எப்போ நைவேத்தியம் பண்ணினாலும் நமக்கு தனியாக முதல்ல தெய்வத்துக்கு பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஆற்று மனுஷா தான், அதை நம்ம ஆட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சு நீங்கள் யாருக்கு வேணால் தாராளமாக கொடுத்துக்கலாம். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரவிக்கு சிட்டி, வளையல், உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் வச்சு கொடுங்க. இந்த சக்கரை பொங்கல், நீர்மோர், பானகம் இதெல்லாம் தயவு பண்ணி நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்கோ. இந்த ஒரு இது நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அவளுடைய நாமாக்கள், இந்த 12 நாமாக்களை சொன்னேன்னா இந்த வாரம் ஃபுல்லாக சொல்லணும்னு நான் சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கோ. ஓம் பஞ்சமி, ஓம் தண்டநாதா, ஓம் சங்கேதா, ஓம் சமயேஸ்வரி, ஓம் சமய சங்கேதா, ஓம் வாராகி, ஓம் போத்ரணி, ஓம் சிவா, ஓம் வார்த்தாளி, ஓம் மகாசேனா, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி, ஓம் அரிஞை. இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ இன்றைக்கி அத்தனை தடவை சொல்லுங்கோ. இதனால ரொம்ப புண்ணியம். இந்த நாமாக்களுக்கு நிறைய சக்தி இருக்குது. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், ஒரு கோரிக்கையை வச்சுட்டு ஆரம்பிங்கன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.